கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கால்களே நில்லுங்கள், கண்களே சொல்லுங்கள்.
கால்களில் இருந்து இதயத்திற்கு இரத்தம் எப்படி செல்கின்றது? நம்முடைய உடம்பில் இரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயம். ஆனால் ஒரு கேள்வி எழுகின்றது, இதயத்திற்கு கீழே இருக்கும் கால்களில் இருந்து மீண்டும் அதே இரத்தம் எப்படி மேலே ஏறி வருகின்றது? சற்று யோசித்துப் பாருங்கள். நாம் நிற்கிறோம், நமது கால்கள் தரைக்கு மிக அருகில் இருக்கின்றன. அதாவது புவியீர்ப்பு விசை இரத்தத்தை கீழே இழுக்கும். அதே நேரத்தில் இரத்தம் மேலே சென்று இதயத்தை அடைய வேண்டிய தேவை உள்ளது. எப்படி இது சாத்தியமாகின்றது? இதற்கான பதில் நம் உடலின் ஆச்சரியமூட்டும் இரத்த குழாய் அமைப்பில்தான் இருக்கின்றது. கால்களில் இருந்து மேலே இரத்தத்தை இழுக்கும் முக்கிய பொறுப்பை வெயின்ஸ் எனப்படும் இரத்த குழாய்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. இந்த வெயின் நமது உடலில் உள்ள கழிவான ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தை இதயத்திற்கு மீண்டும் கொண்டு செல்வதற்காக வடிவமைக்கப்பட்டு உள்ளன. ஆனால் வெயின் எவ்வாறு பம்ப் செய்யப்படுகின்றது? இதயம்தான் பெரும்பாலும் இரத்தத்தை அழுத்தி தள்ளுகின்றது. ஆனால் கால் பகுதியில் உள்ள இரத்தம் மேலே செல்ல மசில் பம்ப் எனப்படும் தசை பம்ப் செயல்படுகின்றது. நாம் நடக்கும் போதும் கால் தசைகள் சுருங்கும் போதும் இரத்த குழாய் பிதுங்கிக் கொண்டு உள்ளே இருக்கும் இரத்தத்தை மேலே தள்ளுகின்றன. இது ஸ்கெலிட்டல் மசில் பம்ப் எனும் ஒரு இயற்கையான உடல் இயங்கியல் பம்பிங் சிஸ்டம் எனப்படுகின்றது. இந்த வெயின் இரத்த குழாய்களில் மேலும் ஒன்று உள்ளது, அதாவது வால்வுகள் எனும் சிறப்பு தசை வெயின் குழாய்களில் இரத்தம் மேலே சென்ற பிறகு மீண்டும் கீழே விடாமல் தடுத்து கொள்கின்றன. இது ஒரு வழி சுழற்சி வால்வு ஆகும். இரத்தம் மேலே சென்றுவிட்டால் அது பின்னோக்கி திரும்ப முடியாது. இதுதான் இதயத்திற்கு மீண்டும் இரத்தம் திரும்பிச் செல்லும் சூட்சமம். ஆனால் சில சமயங்களில் இந்த வால்வுகள் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் என்ன நடக்கும்? vericose veins எனப்படும் இந்த நிலை ஏற்படுகின்றது. இதில் வெயின் பெரிதாகி இரத்தம் கீழே தேங்கி நின்று விடுகின்றது. இதனால் கால்களில் வீக்கம், வலி, சில நேரங்களில் போக்க முடியாத எரிச்சலும் ஏற்படலாம். இதனால் தான் நீண்ட நேரம் நின்று கொண்டு வேலை செய்வோர் அல்லது உட்கார்ந்திருப்போர் அவர்கள் தமது வேலைகளுக்கு இடையே சிறிது நேரம் நடக்க, சில நேரம் காலை தூக்கி வைத்து கொள்ள அறிவுறுத்தப்படுகின்றது. இது இரத்த ஓட்டத்தை சீராக வைக்க உதவுகின்றது. சிறிய நடை பயிற்சி கூட நம் உடலில் இந்த இயற்கை இரத்த பம்ப் அமைப்பிற்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். நிறைவாக, நம் கால்களில் இருந்து இதயத்திற்கு இரத்தம் செல்லும் இந்த விஞ்ஞான சூட்சமம் நம் உடலின் சிக்கலான மற்றும் அற்புதமான செயல்களில் ஒன்று என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.